வணக்கம் நண்பர்களே, ARV Loshan Sports live மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று சர்வதேச போட்டிகள் என்று சொல்லி பங்களாதேஷ் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியானது மிக விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. முதல் நாள் மழையினால் குழப்பப்பட்ட பிறகு மேற்கிந்திய தீவுகளின் துல்லியமான பந்துவீச்சில் பங்களாதேஷ் சுருள, இப்பொழுது பங்களாதேஷின் பந்துவீச்சில் மேற்கிந்திய தீவுகள் சுருண்டிருக்கிறது. எனவே இரண்டு அணிகளும் இப்பொழுது சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கிறது. வெறும் 200 ஓட்டங்களுக்குள்ளே தான் இரண்டு அணிகள். எனவே ஒரு விறுவிறுப்பான கட்டத்தை இந்த போட்டி எட்டியிருந்தாலும் கூட இலங்கை இந்திய ரசிகர்களை பொறுத்தவரையில் தத்தம் அணிகளுக்கு நிலைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை தான் அறிந்து கொள்ள மிகப்பெரிய ஒரு ஆர்வம். ஒரு பக்கம் மிக முக்கியமாக ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதிலே இருக்கின்ற விடயத்தை பொறுத்தவரை இலங்கை அணி இப்பொழுது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. புதிய திட்டம் ஒன்றை இலங்கை அணி எடுத்திருப்பதாக தெரிகிறது. பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரிய, அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வா, அதுபோல அணியின் மூத்த வீரர்கள் குறிப்பாக சந்திமால், மேத்யூஸ் மற்றும் திமுத் கருணாரத்ன ஆகியோர் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள் தங்களுக்கிடையே. இந்த ஆலோசனைகள் பலவற்றை எடுத்து ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருப்பதாக இங்கே தெரிகிறது. அதற்கு பிறகு இலங்கை அணியின் இன்னும் ஒரு முக்கியமான முடிவாக இலங்கை அணியின் தேர்வாளர்கள் ஒருவராக இருந்த டில்ருவான் பெர்ரா இப்பொழுது இலங்கையின் 19 வயதுக்குட்பட்ட அணியோடு போயிருக்கிறார். ஷார்ஜா, துபாய், அபுதாபியில் இடம்பெறுகின்ற இந்த 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண போட்டிகளில் ஆடுவதற்காக அவர் இப்போது சொல்கிறார், தானும் ஒரு முக்கியமான முடிவை எடுத்து தேர்வாளர் பதவியிலிருந்து விலகி இருப்பதாக. இந்த தேர்வாளர் பதவியிலிருந்து அவர் விலகி இருப்பது என்ன பாதிப்பை இங்கே கொண்டு வரும் என்று சொல்லி அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விடயமாக இங்கே இருக்கும்போது அவர் எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு இலங்கையின் பயிற்றுவிப்பாளர்கள் ஒருவராக இந்த இளைய அணிக்கு மாறுவதற்காக இது நல்லதொரு வாய்ப்பு என்று சொல்லி அவர் கருதுகிறார். இலங்கையின் இளையோரை உருவாக்குவதற்கு உண்மையில் தேர்வாளராக டில்ருவான் பெர்ரா இருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் அவர் நல்ல வீரர்களை கண்டறிந்து உள்ளே கொண்டு வருகிறார் என்று சொல்லப்பட்டாலும் இப்பொழுது பயிற்றுவிப்பாளராக வருவது இன்னும் சிறப்பு, இன்னும் அதிகமான இளம் வீரர்களை உருவாக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. உங்களது கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். டில்ருவான் பெர்ரா பயிற்றுவிப்பாளராக இருப்பதா இல்லாவிட்டால் தேர்வாளராக இருப்பதா இலங்கை அணியின் எதிர்காலத்துக்கு நல்லது. மறுபக்கம் நாங்கள் இந்தியாவை எடுத்து பார்த்தால் இந்தியாவை பொறுத்தவரை இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இந்தியா இப்பொழுது எடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்தியா அடுத்த கட்டத்துக்கான தங்களது போட்டிக்கான தயார்படுத்தலை இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்து வரப்போன்ற அடிலெய்ட் டெஸ்ட் போட்டி, பிங்க் பால் டெஸ்ட் போட்டி. ஆனால் இடம்பெற்று முடிந்த ஆஸ்திரேலியாவின் பிரதமர் அணிக்கு எதிரான போட்டியின் போது தாங்கள் மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறோம் என்ற நம்பிக்கை இந்தியாவுக்கு வந்திருப்பதோடு தங்களுடைய துடுப்பாட்டு வரிசையையும் ஒரு தடவை மீள் பரிசோதனை செய்து கொள்ள தெரிகிறது. நண்பர்கள் நிறைய பேர் இப்பொழுது நேரலையில் இங்கே இருந்திருந்தார்கள். அடுத்த டெஸ்ட் போட்டி மைல் ஸ்டோன் அலர்ட் சந்திமால் 6000 ஓட்டங்களை பெறுவதை பற்றி இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். டில்ருவான் பெர்ரா தேர்வாளர் ஆமா நிஷாந்த் ரவீந்திரகுமார் விலகி இருக்கின்றார். இதன் அடிப்படையில் அவர் இப்பொழுது பயிற்றுவிப்பாளராக அவர் இணைந்திருக்கின்றார். சாருஜன் கமிந்து மெண்டிஸ் போல ஆடுகிறார். டிரைவ்ஸ் அண்ட் பிளிக்ஸை பற்றி சொல்கின்றார் அங்கித். நானும் பார்த்தேன். எனக்கு உண்மையில் சங்கக்காரவை விட சாருஜன் தனியான வேறொரு ஸ்டைலில் ஆடுவது போல இருந்தது. நீங்கள் சொன்னது மாதிரி கமிந்து மெண்டிஸ் போல இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். இருக்கலாம், அந்த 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 வேறொருவர் சில வேளைகளில் கமிந்து மெண்டிஸாக இருக்கலாம். எனக்கு கொஞ்சம் அவருடைய பேக் ஃபுட் டிரைவ்ஸ் சிலவற்றை பார்க்கும்போது மைக்கேல் ஹாசியின் ஞாபகமும் எனக்கு வந்தது. உண்மையில் மிக நேர்த்தியான முறையில் ஆடுகிறார். குறையே இல்லாத ஒரு தலை சிறந்த டெக்னிக் தொழில்நுட்பங்களை சரியான முறையில் பயன்படுத்துகின்ற வீரராக நான் சாரோஜனை பார்க்கிறேன். பாராட்டிக் கொண்டிருக்கலாம். நாளைய தினம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி மிக தீர்க்கமான போட்டி என்று ஆகாஷ் ஆடிய 17 வயதுக்கு உட்பட்ட போட்டியில் ஆகாஷ் ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்கிறார். ஆனால் இலங்கை அணி சிறப்பாக ஆடி இருக்கிறது. அதை பற்றியும் சொல்ல போறோம். எனவே டில்ருவான் பெர்ராவை பற்றி இன்னும் பல விடயங்கள் இருக்கு. India Adelaide pink ball test போட்டிக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதற்கு இந்தியாவுக்கு ஒரு சின்ன தயக்கம், இந்த அடிலைட் போட்டிக்கு எந்த வியூகத்தில் எங்கே செல்வது என்று சொல்லி. குறிப்பாக அடிலைட் மைதானத்தை பொறுத்தவரையிலும் இந்த பிங்க் பால் போட்டியை பொறுத்தவரையிலும் ஆஸ்திரேலியா இப்போதும் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இதை மாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்தியா அவர்களது வியூகத்திலே சென்றார்கள். ஆனால் யார் நினைத்தார்கள் முதல் போட்டி பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமான ஆடுகளமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் எப்படியும் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும் என்று பார்த்தால் இந்தியா மிகச் சிறப்பான முறையில் ஆடிவிட்டு போயிருக்கிறது, வென்று விட்டது. டிராவிஸ் சொல்கிறார், தான் உலகத்திலே கண்ட மிகச்சிறந்த தலை சிறந்த வேக பந்துவீச்சாளர் ஒருவராக ஜஸ்பிரீத் பும்ரா எதிர்காலத்தில் வருவார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்தியா தன்னுடைய வியூகங்களை அடிலைட் போட்டிக்கு ஏற்ற மாதிரி எவ்வாறு மாற்றப் போகிறது என்ற கேள்வி இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை அந்த தயக்கம் மட்டும்தான். ஆனால் முதல் தடவையாக ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்தியா இரண்டாம் டெஸ்ட் போட்டியில் இத்தனை ஆதிக்கத்தோடு செல்கிறது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் சற்று மனக்குழப்பம், அவர்களுக்கு ஒரு பெரும் தயக்கம் ஒன்று, தடுமாற்றத்தோடு இருக்கின்றார்கள். யாரை விடுவது, யாரை சேர்ப்பது, அணித்தெரிவிலே பெரிய சிக்கல்கள். அதே போல அணியின் ஒரு சில முக்கியமான வீரர்களுக்கு இப்பொழுது குறிவைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. யார் யார் இவ்வாறு இந்த குறிக்கோள் மாட்டியிருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். அதை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். அபுதாபி T10 லீக்கின் இறுதிப் போட்டி நடைபெற்று முடிந்திருக்கிறது. சாம்பியன் யார் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதை மேலும் தெளிவாக தெரிந்து கொள்ள இங்கே நான் முழுமையான விவரங்களை இப்பொழுது கொண்டு வரப்போறேன். விரிவான விடயங்களோடு இப்பொழுது பேசலாம். முதலில் நாங்கள் டில்ருவான் பெர்ராவோடு ஆரம்பிப்போம். அதுக்கு முதல் 17 வயதுக்கு உட்பட்ட அணிகளுக்கு இடையிலான போட்டியை நாங்கள் பார்த்துவிட்டு போனோம். இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 17 வயதுக்குட்பட்ட போட்டி இப்பொழுது 2 நாள் பயிற்சி போட்டி, 2 நாள் உத்தியோகப்பட்ட டெஸ்ட் போட்டி நடத்த ஆரம்பித்திருக்கிறது. 10 நாள் போட்டி காலி மைதானத்தில் 3 ஒரு நாள் போட்டிகள் ஆடப்பட்ட அதே மைதானத்தில் தான் முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கையின் 17 வயதுக்குட்பட்டோர் அணி முதலில் ஆடி 285 ஓட்டங்களை எடுத்தது, 8 விக்கெட்டுகளை எடுத்து ஜேசன் பெர்னாண்டோ அணியின் விக்கெட் காப்பாளர் மிகச்சிறப்பாக ஆடி 98 ஓட்டங்களை எடுத்தார். ஜோஷ்வா செபாஸ்டியன் 53 ஓட்டங்களை எடுத்தார். அதுபோல செனுஜா வெகுனா கூட 37 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கிம்ஹான ரசாஞ்சன் 9ஆம் இலக்கத்தில் 8ஆம் இலக்கத்தில் வந்து 51 ஓட்டங்களை எடுத்தார். ஆகாஷ் துடுப்படுத்த அளவில் 285 ஓட்டங்களை எடுத்தது இலங்கை. பந்துவீச்சிலே தலா 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். அஹ்சானுல் ஹக் மற்றும் மஹீர் இப்சாம் சௌத்ரி ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பதிலடுத்து பங்களாதேஷ் அணி இன்றைய தினம் ஆடிய வேளையில் அவர்களால் இன்றைய நாளில் இலங்கை அணியின் ஓட்ட இலக்கை எட்ட முடியவில்லை. 233 ஓட்டங்களை எடுத்தார்கள், 9 விக்கெட்டுகளை இழந்து தாங்கள் சந்தித்த 77 ஓவர்கள். இலங்கையின் பந்துவீச்சு மிக துல்லியமாக அமைந்திருந்தது. ஆனால் அட்ரிடோ கோஷ் ஆட்டம் இழக்காமல் 114 ஓட்டங்களை எடுத்து தனியொருவராக போராடி கொண்டிருக்கிறார். இலங்கையின் பந்துவீச்சை பொறுத்தவரை 4 விக்கெட்டுகளை எடுத்தார் ரசித் நிம்சார 36 ஓட்டங்களை கொடுத்து, 2 விக்கெட்டுகளை எடுத்தார் அபீத் பரணவிதான 48 ஓட்டங்களை கொடுத்து, ஆகாஷ் விக்னேஸ்வரன் ஆகாஷ் 46 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை எடுத்தார். நாளைய தினம் அடுத்து வரப்போன்ற இரண்டாம் இன்னிங்ஸில் தான் ஆகாஷின் பந்து வீச்சு அதிகமாக சூழலை காட்டும். காலி மைதானம் என்றால் எங்களுக்கு தெரியுமே. எனவே காலி மைதானத்தில் ஆகாஷின் விரல் வித்தைக்காக நாங்கள் பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போதுதான் டில்ருவான் பெரேரா ஒரு மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று எடுத்துக்கிறார். அவரும் ஒரு மிகச்சிறந்த வீச்சாளர். அவர் திடீரென்று தான் பதவி பற்றி அறிவித்திருக்கிறார். தேசிய தேர்வாளர்கள் குழுவிலிருந்து பதவி விலகி 19 வயதுக்குட்பட்ட அணியின் சுழல் பந்துவீச்சு ஆலோசகராக பயிற்றுவிப்பாளராக தான் செல்வதற்கு முடிவெடுத்திருக்கிறார். இதனால் தான் அவர் இப்பொழுது ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போயிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இலங்கை கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் உடனடியாக இப்பொழுது அந்த டில்ருவான் பெரேராவின் இடத்துக்கு இன்னொரு பயிற்றுவிப்பாளரை, மன்னிக்கவும், இன்னொரு தேர்வாளரை கொண்டு வர வேண்டியிருக்கு. மிகச்சிறந்த ஆஸ்திரேலியன் பந்து வீச்சாளர்கள் ஒருவராக விளங்கியவர் டில்ருவான். பிறகு மிகச்சிறப்பான இணைப்பாட்டத்தை புரிந்தவர். உப்புல் தரங்கவின் தலைமையிலான இலங்கை தலைமை தேர்வாளர்கள் குழுவில் அஜந்த மெண்டிஸோடு இன்னொரு சுழல் பந்து வீச்சாளராக டில்ருவான் பெரேராவும் வந்தார். உண்மையில் இலங்கையின் பல முக்கியமான வீரர்களது முன்னேற்றத்துக்கு இவர் சொல்லலாம். நிஷாந்த் பீரிஸ், அபினாஷ், மேர்வின் அவினாஷ் ஆகியோரையெல்லாம் தட்டி கொடுத்து தூக்கி விடுவதில் இவருடைய தனிக்கரம் இருக்கு. மேர்வின் அவினாஷை அவர் பிஆர்சி அணியில் அறிமுகப்படுத்தியதிலிருந்து அவர் இலங்கை அணி வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்க அழைக்கப்பட்டது வரை முழுமையான ஊக்குவிப்பு சக்தியாக பின்னால் இருந்தது. இப்பொழுது டில்ருவான் பெரேராவை பொறுத்தவரை ஐக்கிய அமீரகத்திலே இலங்கை அணியோடு இருக்கின்றார். அங்கே அவர் உதவி தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார். குறிப்பாக வழமையாக தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கின்ற ருவான் கால்பகே இம்முறை தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகிக்கொள்ள அவசரமாக இடைக்கால பயிற்றுவிப்பாளராக சேர்ந்து கொண்டார். எனவே இந்த வெற்றிகளில் இவருடைய பங்களிப்பும் மிக முக்கியமான விடயமாக இருக்கும். எனவே இதன் அடிப்படையில் தான் அவர் இப்பொழுது அந்த பயிற்றுவிப்பு ஆசை அவருக்கு பிடித்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் தான் அவர் இப்பொழுது எப்படியாவது தான் இலங்கையின் இளைய வீரர்களை சரியான முறையில் பயிற்றுவிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்திருப்பதாக தெரியும். எனவே இதன் மூலமாக எதிர்காலத்துக்கான இலங்கை வீரர்களை உருவாக்கலாம் என்று அவர் கருதி இருக்கின்றார். இதற்கு உப்புல் தரங்க ஆரம்பத்திலே அவ்வளவு பெரிதாக விருப்பம் தெரிவித்திருக்கவில்லை போல் தெரிகிறது. ஆனால் டில்ருவான் பெரேராவின் அனுபவம் 43 டெஸ்ட் போட்டிகளில் 161 டெஸ்ட் விக்கெட்டுகளை எடுத்திருந்த ஒருவர், அதுபோல சகோதர வீரராகவும் மிகச் சிறப்பான முறையில் கடமையாற்றிய ஒருவர், 5 தடவைகள் 10 விக்கெட் டெஸ்ட் போட்டிகளில் எடுத்திருக்கிறார். முரளி போன பிறகு ரங்கனி ஒரு போட்டி போட்டு அந்த விக்கெட்டுகளை எடுப்பது என்று சொன்னால் அந்த காலத்தில் எவ்வளவு பெரிய சிரமமான விடயம் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். எனவே அந்த டில்ருவான் பெரேராவின் அனுபவம் உப்புல் தரங்கவுக்கு தெரிந்திருந்தது. இவர் தேர்வாளராக வந்தால் தலை சிறந்த அணிகளை உருவாக்குவதற்கு உதவியாக இருக்கும். ஆனால் தேர்வாளராக இருப்பதை விட பயிற்றுவிப்பாளராக இருந்து இலங்கையின் அடிமட்டத்திலிருந்து வீரர்களை கொண்டு செல்வது மிக முக்கியமானது என்று அவர் கருதுகிறார். மிக பொருத்தமான ஆஸ்பின் பந்து வீச்சாளராக இருந்தவர் ஒரு சுழல் பந்து வீச்சு ஆலோசகராக பயிற்றுவிப்பாளராக இருந்து இளம் வீரர்களை அடையாளம் காண்பது மிக முக்கியமானது என்று கருதுகிறார். இதனால் தான் தான் 19 வயதுக்குட்பட்ட அணியின் பயிற்றுவிப்பாளராக இருப்பதாக அவர் இப்போது விரும்பியிருக்கிறார். இந்த முடிவு நல்லபடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இப்பொழுது இருக்கிறது. எனவே இப்பொழுது டில்ருவான் பெரேரா விலகிச் சென்றால் இனி இருக்கின்ற பயிற்சி தலைமை தேர்வாளரான உப்புல் தரங்க ஒரு சில அஜந்த மெண்டிஸ், தரங்க பரணவிதான, இண்டிகா டி சேலம் இவர்களோடு பொருத்தமான ஒருவரை இப்பொழுது உப்புல் தரங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கை அணியில் அண்மைக்கால வெற்றிகள் உண்மையில் டில்ருவான் பெரேரா ருவான் கல்பையை தான் அந்த அணியை கொண்டு சென்று கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஷார்ஜா அபுதாபி இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற 19 வயதுக்கு உட்பட்ட ஆசிய கிண்ண போட்டிகளில் இலங்கை அணியை சிறப்பாக நிர்வகித்துக் கொண்டிருக்கும் பொறுப்பு உண்மையில் தில்ருவான் பெரேராவை பொறுத்தவரையில் அவருக்கும் இந்த பாராட்டு போய் சேரும். நாளைய தினம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி இடம்பெறும் பொழுது அந்த போட்டியில் இலங்கை அணி வென்றால்தான் இந்த அணிகளின் பட்டியலில் இவர்கள் தங்களது பிரிவு பியிலே முதலாம் இடத்தை பெறும். காரணம், இந்திய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இமாலய வெற்றிகளை பதிவு செய்து கொண்டதால் தத்தம் அணிகளுக்கு எதிராக. இந்தியா இந்த நாளில் இந்தியாவின் 19 வயதுக்கு உட்பட்ட அணி ஜப்பான் அணியை வீழ்த்தியிருந்தது. அதுவும் 211 ஓட்டங்களால் அபாரமான வெற்றி. இந்தியாவின் வைபவ் சூரிய துடுப்பாட்டம் பல பேரால் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அவர் இன்றைய நாளில் என்ன செய்தார் என்று இப்போது பார்ப்போம். 339 6 விக்கெட்டுகளை எடுத்து ஆனால் அதிகபட்ச தலைவரான முகமது அமான் 122 ஓட்டங்களை எடுத்தார். அற்புதமான ஆட்டம் 117. ஆயுஷ் மாத்ரே 54 ஓட்டங்களை எடுத்தார். வரும் 29 பந்துகளில் தடாலடி ஆட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தார். 4 சிக்சர்கள் 6 4 ஓட்டங்கள். வைபவ் சூரியவன்சி 23 ஓட்டங்களை தான் எடுத்தார். கார்த்திகேயா 57 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பதிலெடுத்த ஜப்பான் அணியை உருட்டி எடுத்தது இந்தியா. ஜப்பானின் ஹியூகோ கெல்லி 50 ஓட்டங்களை எடுத்திருந்தார். மற்றவர்கள் எல்லோரும் தடுமாற 128 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் 50 ஓவர்களிலே நின்று போராடியது சகல விக்கெட்டுகளையும் இழக்காமல். இந்தியாவின் பந்துவீச்சை பொறுத்தவரை 2 விக்கெட்டுகளை எடுத்தார். ஹர்திக் ராஜ் 2 விக்கெட்டுகள், கார்த்திகேயா தன்னுடைய அலட்சியத்தோடு மேலும் 2 விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தார். சிறப்பான முறை. பாகிஸ்தான் இந்த நாளில் ஆடிய ஆட்டம் அவர்கள் இந்த நாளில் இன்னும் ஒரு இலகுவான வெற்றியை பதிவு செய்து கொண்டார்கள். ஐக்கிய அரபு அவர்கள் 69 ஓட்டங்களால் வெற்றியை பதிவு செய்தார்கள். பாகிஸ்தானின் துடுப்பாட்டம் இங்கே பயமுறுத்தக்கூடிய துடுப்பாட்டம் வந்து குறிப்பாக ஷாய்சேப் கான் 132 ஓட்டங்களை எடுத்தார். இந்தியாவுக்கு எதிராகவும் அற்புதமான சதம் விளாசியவர். 136 பந்துகளில் 6 சிக்சர்கள் 11 4 ஓட்டங்களோடு. முகமது ரிசாவுல்லா 106 ஓட்டங்களை எடுத்தார். ஆட்டம் எடுக்காமல் அவர் ஆட்டம் எடுத்தார் 91 பந்துகள். பதிலெடுத்த ஆடிய ஐக்கிய அரபு அமீரகமும் போராடியது. 245 ஓட்டங்களை எடுத்தது. எதான் டி ஜூசா 24 ஓட்டங்கள், முகமது ரயான் 50 ஓட்டங்களை எடுத்து போராடுகிறார்கள். பாகிஸ்தான் இறுதியாக வெற்றி பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தானில் அப்துல் சுபான் 57 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை எடுத்தார். இந்த வெற்றியை அடுத்து இப்பொழுது பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு தலா ஒவ்வொரு போட்டிகள் எஞ்சி இருக்க பாகிஸ்தான் 4 புள்ளிகள், பாகிஸ்தான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. ஐக்கிய அரபு அமீரகம் 2, இந்தியா 2 புள்ளிகள், ஜப்பான் இதுவரை புள்ளிகள் இல்லை, ஜப்பான் வெளியேறி இருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டி ஒன்று இப்பொழுது எஞ்சி இருக்கிறது. பாகிஸ்தான் அணி ஜப்பான் அணியை சந்திக்க போறது தன்னுடைய இறுதிப் போட்டி. நாளை தினம் இலங்கை அணி சார்பாக யார் கலக்க போறார்கள், தொடர்ந்து தன்னுடைய ஃபார்மை சாருஜன் கொண்டு செல்வாரா என்று பலவிதமான எதிர்பார்ப்போடு நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியாவின் அடலை போட்டி பற்றிய விடயங்களை பார்ப்பதற்கிடையில் பங்களாதேஷ் மேற்கிந்திய தீவு அணிகளுக்கு எதிரான விறுவிறுப்பான டெஸ்ட் போட்டி கிங்ஸ்டன் ஜமைக்காவில் இடம்பெறுகின்ற போட்டியை பார்க்கலாம். பங்களாதேஷ் அணி நேற்றைய தடுமாற்றத்துக்கு பிறகு நேற்று நான் உங்களுக்கான ஸ்கோரை சொல்லிக் கொடுத்த போது 7 விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். இறுதியாக 164 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தார்கள். அதிகபட்சம் ஷாத்மன் இஸ்லாம் 64 ஓட்டங்களை எடுத்தார். மேதி ஹசன் மிராஸ் 36 ஓட்டங்கள். பந்து வீச்சிலே ஜெய்டன் சீல்ஸ் கலக்கி இருந்தார். கடைசி விக்கெட்டுகளை எல்லாம் உருட்டி எடுத்து அவரது பந்து வீச்சு பருதி 15.5 ஓவர்கள் 10 ஓட்டமற்ற ஓவர்கள் வெறும் 5 ஓட்டங்களை கொடுத்து 4 விக்கெட்டுகள். கலக்கலான ஒரு பந்து வீச்சு. நீண்ட காலத்துக்கு பிறகு இப்படியான மிகச்சிறப்பான பந்து வீச்சு ஒன்று பயிரப்பட்டது. 10 ஓட்டமற்ற ஓவர்களோடு ஷமார் ஜோசப் 49 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஆனால் மேற்கிந்திய தீவுகளின் பதிலளிப்பு மிக தடுமாற்றகரமாகி போனது. கே காட்டி 40 ஓட்டங்களை எடுத்தார். கிரேக் பிராத்வைட் 39 ஓட்டங்களை எடுத்தார். 85 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட் என்றது இறுதியாக 146 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது.
61 ஓட்டங்களுக்கு அவர்களது 9 விக்கெட்டுகள் பறிக்கப்பட்டன. பந்து வீச்சிலே கலக்கி இருந்தார் நஹித் ராணா. தன்னுடைய வேகம் பவுன்ஸ் மூலமாக 61 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள். ஹசன் மெஹமூத் 19 2 விக்கெட்டுகள். மேற்கிந்திய தீவுகளின் வேகத்தை போல தங்களிடமும் வேகம் இருக்கிறது என்பதை காண்பித்து மிகச் சிறப்பான முறையில் தென்னாப்பிரிக்கா 191 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து இலங்கையை 42 ஓட்டங்களுக்கு உருட்டியது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். எனவே மிகச் சிறப்பான முறையில் மிக அற்புதமான பந்து வீச்சு மூலமாக ஓட்டங்களை கட்டுப்படுத்திக் கொண்டது பங்களாதேஷ். இப்பொழுது துடுப்படுத்த பங்களாதேஷ் தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸில் முதலாவது விக்கெட்டை ஓட்டம் எதுவும் பெறாமல் இழந்தது. ஐந்தாவது பந்திலே சீல்ஸின் பந்து வீச்சில் ஜாய் ஆட்டமிழக்காமல் ஷட்மன் இஸ்லாம் ஷஹதத் ஹுசைன் போராடி கொள்கிறார்கள். ஷஹதத் ஹுசைன் ஆட்டம் இழக்காமல் 28, ஷட்மன் இஸ்லாம் ஆட்டம் இழக்காமல் 12, 46 ஓட்டங்கள். எப்படியாவது மேற்கிந்திய தீவுகளுக்கு 250க்கு மேற்பட்ட இலக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிறது இப்பொழுது. அடலைட் டெஸ்ட் போட்டி. அடிலெய்ட் டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியாவின் கரம் எப்போதும் ஓங்கி இருக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். இந்த அடிலெய்ட் டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் குறிப்பாக ஆஸ்திரேலியா எப்பொழுதும் பிங்க் பால் டெஸ்ட் போட்டி என்று வரும்போது அவர்களது ஆதிக்கம் எதிராக மிகச் சிறப்பு. பிங்க் பால் டெஸ்ட் போட்டிகள் ஆஸ்திரேலியாவில் வைத்து மட்டுமில்லை, இந்தியா இப்போதும் தடுமாறுவதை நாங்கள் பார்த்தோம். அதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விடயத்தை பொறுத்தவரை இரண்டு அணிகளுக்கு இடையிலான முதல் போட்டியில் இப்பொழுது ஆஸ்திரேலியா தோற்று போயிருப்பதன் காரணமாக இப்போது பல பேரும் நிறைய குழப்பத்தோடு பார்த்திருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை அவர்களது துடுப்பாட்ட வரிசை தான் ஒரே ஒரு சின்ன குழப்பமாக இருக்கும் என்று கருதப்பட்டது. குறிப்பாக அதுல இருக்கிற மிக முக்கியமான விடயத்தை பொறுத்தவரை இந்தியா எப்படியாவது தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும், துடுப்பாட்ட வரிசையை சிறப்பான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார். இதற்கு பல பேரும் இப்பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ஆடிக்கொண்டிருக்கின்ற ஜெய்ஸ்வாலையும் ராகுலையும் மாற்ற வேண்டாம், ரோஹித் சர்மா தான் வழமையான ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், ஆனால் ரோஹித் சர்மா ஆறாம் இலக்கத்தில் ஆட வேண்டும் என்று பல பேர் கருதுகிறார். காரணம் 3-4 வழமையான வரிசை. ஆனால் இன்னும் ஒரு சிலர் சுப்மன் கில் மூன்றாம் இலக்கத்தில் நீண்ட காலம் ஆடக்கூடிய ஒருவர், அவர் மூன்றாம் இலக்கத்தில் இருக்கட்டும், ரோஹித் சர்மா ஆறாம் இலக்கத்தில் இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். ஆனால் கௌதம் கம்பீர் இதுவரை அப்படியான தீர்மானம் வந்து எடுத்ததாக தெரியவில்லை. இந்தியா இரண்டு மாற்றங்களை தான் நிச்சயமாக செய்யும் என்று கருதப்பட்டாலும் இன்னொரு பக்கம் மும்பாய் சா ராஜா என்று சொல்லப்படுகிற ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் அவர் இப்பொழுது ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைத்திருப்பதாக இந்திய ரசிகர்கள் கருதுகிறார்கள். ஆனால் பும்ரா தலைமையின் முதல் போட்டிக்கு வந்த பிறகு ரோஹித் சர்மா அதே பும்ராவின் அக்ரெசிவ்னஸ், அதே ஆக்ரோஷத்தை தன்னுடைய தலைமைத்துவத்தில் கொண்டு வருவாரா, இல்லாவிட்டால் வழமை போல ரோஹித் சர்மா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தலைமைத்துவத்தை எடுக்கும், அப்படி செய்ய போகிறாரா என்ற கேள்வி வருகிறது. விராட் கோலியின் ஃபார்முக்கு வந்திருப்பது ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மேலும் ஒரு தனியான உற்சாகமாக இங்கே இருக்க போகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்தியா எப்படியான மாற்றங்களை செய்யப்படும்? நிச்சயமாக துருவ் ஜுரேல் இல்லை, எனவே அணிக்குள்ளே விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளே வருகிறார், சுப்மன் கில் வருகிறார் உள்ளே. அந்த மாற்றங்கள் தான் இப்பொழுது எதிர்பார்க்கப்பட்ட மாற்றங்கள். தேவ்தத் படிக்கலும் ஜுரேலும் இல்லாமல் போக ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் உள்ளே வரப்போகிறார். ஆனால் அப்படி இருக்கின்ற வேளையில் யார் இந்த இரண்டாம் டெஸ்ட் போட்டியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஆடுவது என்ற குழப்பத்தை இன்னும் இந்தியா தீர்க்காவிட்டால் ரோஹித் சர்மா ஆறாம் இலக்கத்தில் ஆடுவது பொறுத்தவரை முன்னாள் வீரர்கள் பல பேரும் கருதுகிறார். கௌதம் கம்பீர் இதுவரை அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ரோஹித் சர்மா கடந்த விராட் ஆண்டார் அவர் நான்காம் இலக்கத்துக்கு வந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களை வழமை போல விட்டார். ஆனால் இந்தியாவின் ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒரு துடுப்பாட்ட வரிசையினிடையே மாற்றங்களை கொண்டு வரக்கூடாது என்றுதான் இந்தியா விரும்புகிறது. மறுபக்கம் சுந்தரா இல்லாவிட்டால் ரவீந்திர ஜடேஜாவா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. ஜடேஜாவின் துடுப்பாட்டம் கொஞ்சம் பலவீனமான துடுப்பாட்ட வரிசை என்று கருதப்படுகிற இந்தியாவுக்கு உதவக்கூடும். இந்தியா முதல் போட்டியில் வென்றாலும் கூட தடுமாறி வென்றார்கள். முதலாம் இன்னிங்ஸில் சற்று தரமாற்றம் ஒன்று இருந்தது உண்மை. எனவே அடிலைட் போட்டியில் பிங்க் பால் பந்து அதிகமாக ஸ்விங் ஆகும் போது சுந்தரை விட ஜடேஜா பொருத்தமாக இருப்பாரா என்ற கேள்வி வருகிறது. ஆனால் இந்தியாவுக்கு கட்டாயமாக 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் தேவை. எனவே இப்பொழுது கடந்த போட்டியில் ஆடிய சகலுறை வீரரை உள்ளே வைத்திருப்பதா நிதிஷ்குமார் ரெட்டியை, இல்லாவிட்டால் அவரை மாற்றிவிட்டு ஒரு சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு வருவதா என்ற குழப்பங்கள் இனி அடிலைட் மைதானத்தில் பயிற்சிகளை எடுத்த பிறகுதான் உறுதியாகும். எனவே நாளை நாளை மறுதினம் ஆகிய நாட்கள் இந்தியா அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும். மறுபக்கம் ஆஸ்திரேலியாவுக்கோ சிக்கலுக்கு மேல் சிக்கல். ஒரு பக்கம் மானஸ் லபுஷேனை நீக்க சொல்லி சொல்கிறார்கள். ஸ்டீவ் ஸ்மித்துக்கு காலம் சரியானு சொல்றாங்க. காரணம், ஸ்டீவ் ஸ்மித் இப்பொழுது சதம் அடித்து மிக நீண்ட காலமாகிறதா. அவர் தன்னுடைய முதலாவது சதத்தை பெற்றுக்கொண்டு முதலாம் சதத்தை பெற்றுக்கொள்ள எடுத்த இன்னிங்ஸை விட இப்பொழுது இன்னும் அதிகமான இன்னிங்ஸ் அவர் இப்பொழுது எடுத்திருக்கிறார். இந்த நீண்ட இடைவெளி ஒன்று இருக்கின்றது. 23 இன்னிங்ஸில் சவுண்ட் கொஞ்சம் கிளியர் இல்லை என்று நண்பர்கள் இங்கே கருதுகின்றார்கள். நெட்வொர்க் பிரச்சனை, இணைய இணைப்பில் சின்ன சிக்கல் ஒன்று இருக்கிறது. ரஞ்சித் விநாயகமூர்த்தி கனடாவிலிருந்து. ரஞ்சித் தான், நான் இலங்கையை வந்தால் உங்களை சந்திக்கலாம் என்று. நிச்சயமாக சகோதரர், தாராளமாக சந்திக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு எனக்கு நேரம் சரியாக அமைந்தால் நாங்கள் ஒலித்தெளிவுதான் பெரிய ஒரு சிக்கலை கொடுக்கிறது என்று சொல்லி நண்பர்கள் சொல்கிறார்கள். நான் முடியுமானவரை விரைவாக இந்த ஒலித்தெளிவு இருக்கின்ற நேரத்தில் இதை சொல்லி முடித்து விட்டு போகலாம் என்று நம்புகிறேன். எனக்கே பார்க்கும்போது தெரிகிறது கொஞ்சம் அங்கே இங்கே அசைவுகள் இருக்கிறது, இணைய இணைப்பில் ஏதாவது சிக்கல் இருக்கலாம் என்று நம்புகிறேன். மற்றபடி ஒலி தெளிவு இங்கே மிகச் சிறப்பு. ஒரு நண்பர் Oshada Fernando should come in for Dimuth Karunaratne Pathum Nissanka என்று சொல்லி கேட்டார். இரண்டு பேர் ஒருவருக்கு நெதீம் பீட்டர்சன் இதை சொல்லுகிறார். Pathum Nissanka is not ready for the test match long innings. அதை நான் யோசிக்கிறேன். உண்மையில் திமுத்துக்கு பதிலாக ஓஷதவை கொண்டு வருவதை விட பத்தும் நிசங்கவுக்கு பதிலாக ஓஷதவை கொண்டு வருவதை தான் தேர்வாளர்களும் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான விடயம், அதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். சலீம் கான் தற்போது நடைபெற்று வருகிற ஆசிய கோப்பை 19 வயதுக்கு உட்பட்ட போட்டியில் இலங்கை அணியில் எத்தனை தமிழர்கள் ஆடுகின்றார்கள்? 3 பேர் சகோதரர். 3 பேரும் 11 பேர் கொண்ட அணியிலே இடம்பெற்றிருக்கின்றார்கள். 3 பேருமே ஒவ்வொரு போட்டியிலும் சிறப்பாற்றிருக்கிறார். நான் தொடர்ந்து இந்த காணொலிகளை பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மிகச் சிறப்பாக சதமடித்து கடந்த போட்டியிலும் சதமடித்து அதுக்கு முதல் அரை சதமடித்து 2 போட்டிகளிலும் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதை வென்றெடுத்த சாருஜன் சண்முகநாதன், அதுபோல வேக பதவி சென்ற இடதுகை வேக பதவிச்சாளர் நியூட்டன் ரஞ்சித் குமார், மற்றொருவர் குகதாஸ் மாதுரன் ஸ்லிங்கர் பதவிச்சாளர் லசித் மாலிங். அவரை நான் யாழ்ப்பாண மாலிங் என்று சொல்வேன். அவர்கள் 3 பேர் ஆடுகிறார். சரி, எனவே சுருக்கமாக விரைவாக இந்த விடயத்தை சேர்த்துக் கொள்வோம். காரணம், நீண்ட நேரம் எடுக்காமல் இணைய இணைப்பில் சிக்கலை கொண்டிருப்பதன் காரணமாக விரைவாக அதை சொல்லிவிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக இப்போது இருக்கின்ற நிலையில் இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்கள் செய்ய மிக முக்கியமான ஒரு மாற்றமாக இலங்கை அணி இப்பொழுது கருதி இருக்கின்ற மன்னிக்கவும் ஆஸ்திரேலிய அணி. ஒரு பக்கம் மானஸ் லபுஷேனின் தடுமாற்றம், அது 23 இன்னிங்ஸாக இன்னும் எந்த ஒரு சதத்தையும் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு காலம் ஒரு சதத்துக்கும் அவருக்கும் இடையில் இத்தனை இடைவெளி இருந்தது இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல அண்மை காலத்தில் ஆஸ்திரேலிய வீரர்கள் எல்லோருமே வயது முதிர்ந்தவர்களாக இங்கே, குறிப்பாக இதில் இருக்கின்ற மிக சிக்கலான ஒரு விடயமாக இங்கே இருக்கும்போது இலங்கை ஆஸ்திரேலிய வீரர்கள் அண்மை காலத்தில் இந்த வருடத்தில் 30 சராசரியை கொண்ட ஒரே ஒருவராக இருப்பவர் அலெக்ஸ் கேரி மட்டும். அதே போல இன்னொரு விடயத்தையும் பல பேர் சொல்கிறார்கள், இந்த ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் 30 வயதை தாண்டிய வீரர்கள் தான் எல்லோருமே. மிக 30 வயதை தாண்டிய ஒரு வீரராக இங்கே இருக்கின்ற வீரராக யாருமே இல்லை. புதிதாக ஒரே ஒருவர் தான் 30 வயதை குறைந்த ஒரு வீரர் கடந்த போட்டியில் அறிமுகமான நேத்தன் மேக்ஸ்வீனி, அவருக்கு 25 வயது, தாமதமாகத்தான் அறிமுகமாகிறார். அதுபோல வெளியே இருக்கின்ற ஒரு வீரரை பொறுத்தவரையில் இப்பொழுது உள்ளே அடுத்து உபாதை எடுத்திருக்கின்ற ஜோஷ் ஹேசல்வுட்டுக்கு பதிலாக உள்ளே வரப்போன்ற ஸ்காட் போலண்டுக்கு 35 வயது. இன்னொரு சகோதர வீரர் பியூ வெப்ஸ்டரை உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். உபாதை எடுத்திருக்கின்ற மிச்சேல் மார்ஷுக்கு பதிலாக அவருக்கு வயது 31. எனவே வயது முதிர்ந்த வீரர்களால் ஆஸ்திரேலியா நிரம்பி இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும், ஆஸ்திரேலியா அணி அடுத்து வருகின்ற இளையவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் இருக்கின்ற மிக முக்கியமான சிக்கல் அவர்களுக்கு. எனவே அணித்தெரிவு என்பதும் அணியிலே ஒரு பெரிய ஒரு வயதாக்கம் ஒன்று வந்து கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. எதிர்பார்க்கப்பட்ட சில வீரர்கள் தடமாற ஆரம்பித்து விட்டார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக உஸ்மான் கவாஜா, அதுபோல மூன்றாம் இலக்கத்தில் ஆடுகின்ற லபுஷேன், ஸ்மித், டிராவிஸ் ஹெட் ஆகியோர் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார் என்று பார்த்தால் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஹெட் ஓரளவுக்கு இரண்டாம் இன்னிங்ஸில் அடித்து காண்பித்திருந்தார். அதுபோல அலெக்ஸ் கேரி முதலாம் இன்னிங்ஸில் போராடி இருந்தார். இன்னும் ஆஸ்திரேலியா அடிலைட் டெஸ்ட் போட்டிக்கு தன்னை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு பிங்க் பால் பயிற்சிகளை இப்பொழுது ஆஸ்திரேலியா எடுத்துக் கொண்டு. மூத்த வீரர்கள் எல்லாம் இப்பொழுது நீக்க வேண்டும். லபுஷேனுக்கு கொடுத்த வாய்ப்புகள் போதும் என்று முன்னாள் அணித்தலைவர் இயன் சப்பல் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்தார். இந்த வேளையில் தான் நேற்று ஆஸ்திரேலியாவின் இயன் ரெட்பாத் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் வீரர் ஒருவர் காலமாகியிருந்தார். கடந்த கால லெஜெண்ட்ஸ்களில் ஒருவராக கருதப்படக்கூடிய ஒருவர் நேற்று அவர் காலமாகி இருந்தார். அந்த காலத்தில் நீல் ஹாவி போன்ற வீரர்களோடு சேர்த்து கொண்டாடக்கூடிய ஒரு வீரராக இருந்தார். இறக்கும் போது அவருக்கு வயது 83. ஆஸ்திரேலிய அணிக்காக மிகச்சிறந்த அந்த காலத்தில் இன்வின்சிபிள்ஸ் என்று அழைக்கப்பட்ட அந்த ஆஸ்திரேலிய அணிக்காக ஆடிய பிராட்மன் போன்றவர்களுக்கு பிறகு வந்தவர்களில் இவர் 66 டெஸ்ட் போட்டிகளை ஆடி 4737 ஓட்டங்கள், 8 சதங்களோடு 43.45 என்ற சராசரியில் கொடுத்தவர். பின்னாலே ஆஸ்திரேலியாவின் பயிற்றுவிப்பாளராக இருந்திருந்தார். முதல் தர போட்டிகள் கிட்டத்தட்ட 15,000 ஓட்டங்கள், 14,993 ஓட்டங்களை ஆடியவர். ஒரு நாள் போட்டிகள் உருவாகிய காலத்திலே முதல் 5 ஒரு நாள் போட்டிகளை ஆடிய வாய்ப்பும் அவருக்கு கிட்டியது. அவருக்கும் எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை கொடுத்து அனுப்பியது. இந்த இடத்தில் தான் ஆஸ்திரேலியாவுக்கு இப்பொழுது இரங்கல் உரை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக இந்தியா கருதுகிறது. இந்தியா எப்படியாவது இந்த ஆஸ்திரேலியா அணியை உருட்டி போட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிறது. அதிலே அவர்கள் இந்த பும்ராவின் பந்து வீச்சை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பும்ராவின் ஸ்விங் போன்ற பந்து வீச்சுகள் தான் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆபத்தை தரும் என்று சொல்லி ஆஸ்திரேலியா அணிக்கு தெரியும்.
ஆனால் ஆஸ்திரேலிய ஆடுகளங்களில் வைத்து இந்த வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சரியான முறையில் ஈடு கொடுக்க முடியாமல் ஆஸ்திரேலியா தடுமாறி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக பாதிப்பானது என்று சொல்லி இப்பொழுது ஆஸ்திரேலிய அணி உணர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இதை மாற்றி அமைக்க வேண்டும், சரியான முறையில் தாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக கடுமையான போராட்டங்களை இப்பொழுது ஆஸ்திரேலியா செய்கிறது. தங்களது தெரிவுகள் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். ஒரு போட்டியோடு குழம்பி விடக்கூடாது. இந்த ஒரு போட்டி எங்களுக்கு ஒரு சின்ன செட்பேக், அவ்வளவுதான், சின்ன ஒரு பின்னடைவு, நாங்கள் மறுபடியும் திருப்பி அடிப்போம் என்று ஆஸ்திரேலிய அணித்தலைவர் பேட் கமின்ஸ் உறுதி சொல்லியிருக்கிறார். தங்களுடைய வேக பந்து இரண்டாம் இன்னிங்ஸில் வேகம் அது துல்லியம் கூடாது என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு ஆஸ்திரேலியா இதுக்கான பதிலடி கொடுக்கும். நாங்கள் இப்பொழுது அபுதாபி லீக் போட்டிகளின் இறுதிப் போட்டி பற்றி பார்த்துக்கலாம். மொரிஸ்வில் சாம்பாமி டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் அணிகள் மோதிய இந்த போட்டியில் இலகுவான டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் அணி 19 பந்துகள் மீதம் இருக்க 8 விக்கெட்டுகளால் இலகுவான வெற்றி பெற்றது. இந்த தொடர் முழுவதும் இவர்களது ஆதிக்கம் அதிகமாக இருந்தது இந்த இரண்டு அணிகள். ஆனால் மொரிஸ்வில் சாம்பாமியை வதைத்தெடுத்தது இன்றைய நாளும் டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் அவர்கள் பலம் எடுத்துக் கொண்டார்கள். கடைசி கட்டத்தில் அவர்கள் எடுத்த பலம் மிகச் சிறப்பு. குறிப்பாக அணித்தலைவர் நிக்கலஸ் பூரான் இரக்கமற்ற இன்னிங்ஸை ஆடிக்கொண்டிருந்தார் எல்லா போட்டிகளும். என்று பாருங்கள், மொரிஸ்வில் சாம்பாமி முதலில் ஆடி 104 ஓட்டங்களை எடுத்தது, 7 விக்கெட்டுகள் எடுத்தது. 34 ஓட்டங்களை எடுத்தார். சரித் அசலங்க 13, அண்ட்ரிஸ் கோஸ் 21 ஓட்டங்கள் பந்து வீச்சிலே தடுமாறி இருந்தார்கள். மிகச் சிறப்பான ரிச்சர்ட் கிளீசன் 16 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், தீக்ஷண 20 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். நோக்கிய 14 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட். டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் ஆடிய வேளையில் டாம் கோல கட்மோர் முன்னிலை பெற்றுக் கொண்டார். 21 பந்துகளில் 56 ஓட்டங்களை விளாச தள்ளியிருந்தார். 4 சிக்ஸர்கள் 5 4 ஓட்டங்களோடு நிக்கலஸ் பூரான் 10 பந்துகளில் 28 ஓட்டங்களை எடுத்து அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார். 3 6 ஓட்டங்கள். இலகுவான வெற்றி. டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் இந்த 2024ஆம் ஆண்டின் அபுதாபி T10 லீகின் சாம்பியனாக மாறினார். இந்த போட்டியில் ரிச்சர்ட் கிளீசன் தெரிவானார். நாயகனாக வெற்றி பெறுவதற்கு காரண கர்த்தாக்களில் ஒருவராக அமைந்த ஜோஸ் பட்லர் தெரிவாகி இருக்கின்றார். 242 ஓட்டங்களை இந்த தொடர் முழுவதும் குவித்த அவர்தான் தொடரின் நாயகனாக தெரிவாகி இருந்தார். இந்த தொடர் நடந்து முடிந்திருக்கிறது. எனவே இப்பொழுது சாம்பியனான டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் அணிக்கு எங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இப்போது அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோர், அதிகமான விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டோரை சுருக்கமாக பார்ப்போம். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோர் இன்று இறுதிப் போட்டியில் டாம் கோல் கெட்மோர் 278 ஓட்டங்கள், டாம் பேண்டன் 270, டெல்லி புல்ஸ் அணியை சேர்ந்த ரஹ்மானுல்லா குர்பாஸ் 261. அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு ரிச்சர்ட் கிளீசன் டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் வெற்றி பெற்ற அணியின் முக்கியமான பதவிச்சாளர். அவர் 14 விக்கெட்டுகள், அமீர் ஹம்சா 12 விக்கெட்டுகள், ஷஹித் புத்தா 12 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையிலே முதல் 6-7 பேரை நாங்கள் பார்த்து விடலாம். அவர்களும் இருக்கின்றார்கள் என்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குமே. முதல் 3 பேருக்கு பிறகு Faf du Plessis, Jos Buttler, Andries Gous, James Vince, Rassie van der Dussen இவர்கள் தான் 200 ஓட்டங்களை தாண்டியவர்கள். பேஸ்டோ 191 ஓட்டங்களை எடுத்தார். குசல் ஜெனித் 6 இன்னிங்ஸ் 187 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஷெஃபேன் ரத்தபோர்ட் 179, நிக்கலஸ் பூரான் 176 என்று சொல்லி அதிகமான ஓட்டங்களை பெற்றவர்களாக இருக்கின்றனர். அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்துவதை பொறுத்தவரை கிளீசன் 14 விக்கெட்டுகள், ஹம்சா 12 விக்கெட்டுகள், ஷஹித் புப்தா 12, ஃபசலக் ஃபரூக்கி 12, மில்ஸ் 11, நூர் அகமது 10 விக்கெட்டுகள், பினுரா பெர்னாண்டோ 8 போட்டிகளில் 10 விக்கெட்டுகள், சல்மான் இர்ஷாத், முகமது ரோஹித், அடைர், உஸ்மான் தாரிக் மற்றும் முகமது ஆகியோர் தலா 6 விக்கெட்டுகளை பெற்றிருந்தார்கள். அந்த 6 விக்கெட்டுகளை பெற்ற பட்டியலில் மகேஷ் தீக்ஷனாவும் இருக்கிறார். எனவே T10 league போட்டிகள் இப்பொழுது முடிவுக்கு வந்தன. இதேவேளையிலே குளோபல் சூப்பர் லீக் போட்டிகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த போட்டிகளில் 5 அணிகள் ஆடுகின்றன நாடுகள். ஆனால் இந்த 5 அணிகளுமே அந்தந்த நாட்டின் சாம்பியன்கள் கிடையாது என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். இதில் 6வது போட்டி நேற்று நாளில் இடம்பெற்ற 2வது போட்டி அமைந்தது. ஹாம்ஷியார் அணி கயானா அமேசன் வாரியர்ஸ் அணியை சந்தித்த போட்டி அமைந்தது. ஹாம்ஷியார் அணி இந்த போட்டியில் தோற்று போனது. கயானா அமேசன் வாரியர்ஸ் 4 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. ஹாம்ஷியார் 146 ஓட்டங்கள் 6 விக்கெட்டுகளை இழந்து ஷான் மசூத் நின்று ஆடியிருந்தார். 54 பந்துகளில் 79 ஓட்டங்களை எடுத்தார். 2 சிக்ஸர்கள் 8 4 ஓட்டங்கள், 3 விக்கெட்டுகளை வீழ்த்திக் கொண்டார். இம்ரான் தாஹீர் 18 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். அந்த 45 வயது இளைஞர் கலக்கியிருக்கிறார். பதினெட்டு கயானா அமேசான் வாரியர்ஸ் அடிப்படையில் ரோஸ்டன் சேஸ் 33, ஷிம்ரன் ஹெட்மாயர் 24, மொயின் அலி 20 ஓட்டங்களை எடுத்தார். ஹசன் கான் ஆட்டம் இழக்காமல் 27. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார் இம்ரான் தாஹிர். அவை அன்றைய நாளின் முக்கியமான செய்திகளாக நான் உங்களுக்கு தரக்கூடிய விடயங்கள். இன்றைய நாளின் செய்திகளை பொறுத்தவரையில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நேரலையில் இணைய இணைப்பு சின்ன சிக்கலாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கிழக்கு மாகாண வெள்ளத்துக்குள்ளிருந்து விஜய் வந்திருக்கிறார். சரி, வெள்ளமெல்லாம் ஓகே வடிஞ்சு கொண்டிருக்கார் சகோதரா. One more bowler who can bowl 145 kilometre வேகத்தில் வீச வேண்டும் என்று அப்படியானவரை சரியான முறையில் அடையாளம் கண்டு நாங்கள் எடுக்க வேண்டும். இப்போது 19 பேருக்கு உட்பட்ட அணியிலிருந்து மாதுலன், நியூட்டன் இவர்கள் எல்லோரும் நல்ல வேகம் எடுக்கக்கூடியவர்கள். சரியான பாடல் அவர்களை வழிபடுத்தி இங்கே கொண்டு வர வேண்டும். ஆஸ்திரேலியாவின் ஊடகங்கள் சரியான பிரஷரை கொடுப்பதாக நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்கின்றார். சரி, எனவே இணை சிக்கலாக இருப்பதால் இந்த கமெண்ட்ஸை வாசிக்கும் போது சில விடயங்களில் இடையூறாக இருக்கலாம். நாளைய தினம் இன்னும் பல விடயங்களோடு உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அனைவருக்கும் சந்திப்போம்.